வணக்கம் ஷர்மிளா. சென்னை விருகம்பாக்கம் பகுதியில் டிவியை ஆன் செய்தவுடன் வீடு ஒன்று இடிந்து விழுந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னை விருகம்பாக்கம் நாராயணசாமி தெருவில் வசித்து வருபவர் பெருமாள். இவர் கட்டட தொழிலா தொழிலாளியாக உள்ளார். இவருக்கு ஆஷா என்ற மனைவியும் இரண்டு மகன்கள் மற்றும் மகள்கள் உள்ளனர். நாராயணசாமி முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு வீட்டில் வசித்து வந்தார். அந்த வீடுதான் தற்போது இடிந்து விழுந்திருக்கிறது. நேற்று இரவு வீட்டில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென அவர் டிவியை ஆன் செய்துள்ளார். ஆன் செய்த போது அப்போது கேஸ் சிலிண்டரில் இருந்து எரிவாயு கசிந்திருந்ததாக தெரிகிறது. இதனால் ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக திடீரென ஒரு வெடியை போல அந்த கேஸ் அழுத்தமானது வெடித்திருக்கிறது. இதில் வீடானது சட்டென இடிந்து விழுந்திருக்கிறது. இருப்பினும் இந்த சம்பவத்தில் வீட்டில் இருந்த யாருக்கும் எந்தவித காயமோ அல்லது உயிர் சேதமோ ஏற்படவில்லை. அதிர்ஷ்டவசமாக அனைவரும் உயிர் தப்பினர். அதே சமயம் திடீரென வீடு இரவு நேரத்தில் சத்தத்துடன் வெடித்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வீட்டில் இருந்த உடைமைகள் அனைத்தும் எரிந்து விட்டதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். அதே சமயம் இந்த சம்பவம் தொடர்பாக விருகம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திடீரென வீடு ஒன்று இடிந்த சம்பவத்தால் அப்பகுதி மக்கள் அச்சத்துடன் கூடிய ஒரு உணர்வுடன் கலந்துள்ளனர்.